பெத்த புள்ள சோறு போடலினாலும் வெச்ச புள்ள சோறு போடும் அப்படிம்பாங்க. அதை போல தான் ஒரு தரமான தென்னந்தோப்பு உருவாக்குறதுக்கு ஒரு விவசாயி எந்த அளவுக்கு தன்னுடைய முழு உழைப்பை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் காளப்பநாயக்கன்பட்டி களக்காடு ராஜா ராமசாமி அண்ணன் அவருடைய உழைப்பை பற்றி தான். ஒரு எண்பது புள்ள தான் வச்சுருக்காருங்க. எண்பது புள்ளையும் ஒட்டுப்பட்டாப்புல மூணு வருஷத்தில் காப்புக்கு கொண்டாந்துருக்காரு. அதுக்காக அவர் என்ன பாடுபட்டார், என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத அவர் முழுக்க முழுக்க தன்னுடைய குரலால் சொல்லியிருக்காரு. முகத்தை காட்டி கொஞ்சம் வீடியோ கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை முடியாது, என் மு அழ என்னுடைய முகம் அழகாக இருக்காது, அதனால் வேண்டாங்க அப்படின்ட்டாரு. இருந்தாலும் அவருடைய அவருக்கு தெரிஞ்ச பயனுள்ள கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதே போல் அவருடைய நம்பரை இந்த இதில் கடைசியாக உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா எந்த நேரத்துலையும் நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணலாம். அவரை காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் கொடுப்பாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவையாறு நெட்ட குட்ட ரகத்தை வந்து திருவையாறு தென்னை ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய வீட்டுக்கு போகிற வழியில் முன்னாடியே மெயின் ரோட்லேருந்து ஃப்ளாட் போட்டு விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேருந்து ஒரு இரநூறு அடியிலே இவரோட தோட்டம் இருக்குது. இருந்தாலும் இவர் விவசாயத்தை காப்புன்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம காளப்பநாயக்கன்பட்டி களக்காடு ராஜா ராமசாமி அண்ணன் அவருடைய தோட்டத்துக்கு உள்ள நுழையிற என்ட்ரன்ஸ் தான். சுற்றி வர பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் மலை சூழ கொல்லிமலை அடிவாரத்தில் ஒரு ஒரு தோட்டம் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஃபார்ம் ஹவுஸ் லொக்கேஷனுக்கு மிக உகந்த இடமும் கூட சொல்லலாம். உள்ளே போனோம்னா அனைத்து வசதிகளுமே இருக்குது. ஒரு மிகப்பெரிய கிணறு, தென்னை மரம், குச்சிக்காடு, முன்னாடி சாமி சிலைன்னு சொல்லிட்டு எதை பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதுதான் அவருடைய என்ட்ரன்ஸு. வயலோட தலைமேட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி, அதாவது கோயில் ஒன்று இருக்குது. அதுலேருந்து உள்ளே போனோம்னா அவரோட வீட்டுக்கு போகுது. நம்ம போனது என்னமோ ஏசி சர்வீஸுக்கு தான். இருந்தாலும் அங்கே இவருடைய தோட்டத்துக்கு பார்த்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்காமல் வர முடியல. இயற்கையை நேசிக்கிறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான வரப்பிரதேசமாக பிரசாதமாக இருக்கும். மரத்தை சுற்றி தகரம் அடித்து கிரீஸ் தடவிருக்காரு. எதுக்குன்னு சொன்னால் குரங்குகள் ரெண்டு கூட்டமாக இருக்குது. ஒன்று காட்டு குரங்கு, ஒன்று ஊர் குரங்கு. ரெண்டும் வந்து அலும்பு பண்ணுது, அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். கொஞ்சோண்டு கிரீஸ் இல்லை அப்படின்னாலும் குரங்குகள் அதனுடைய வேலையை காமிச்சிரும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருந்தார். ஏன் அப்படின்னு சொல்லி சார் கேட்டதுக்கு, எங்கேயோ பிடிச்ச குரங்கு கூட நீங்கள் இறக்கி விட்டுட்டாங்க, அலும்பு தாங்க முடியல, கரெக்ட்லேருந்து ஒரு செட்டு குரங்கு இறங்கும், ஊருக்குள்ளே சுற்றுற குரங்கு ஒரு செட்டு இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பிடிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு, நாங்கள் கூண்டு தூரம் நீங்கள் பிடிச்சிக்கணும் வனத்தில் சொல்கிறாங்க, ஆனால் எங்களால் ஸ்டெப் எடுக்க முடியல, அதுக்கான முயற்சிகள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இது அவருடைய என்ட்ரன்ஸுக்கு போகிறோம். என்ட்ரன்ஸுக்கு போகும்போது ரிச்சி மரம், இச்சி மரத்துக்கு ஒரு சாமி சிலையோட வேலோட இருக்குது. இடத்த பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு ஒரு மரங்களும் கண்ணுக்கு, அதாவது அதனுடைய குரோத் அப்படிங்கிறது தன்னுடைய மட்டை வளர்ச்சியிலும் கிண்ணங்கட்டுறதையும் சொல்லி இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா பாத்தி எடுத்து அதுக்கு பைப் லைன் போட்டு சொட்டு நீர் வசதியோட பண்ணி கொடுத்துருக்காரு. முழு டீட்டெயில்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம ஊர் எந்த ஊருங்கண்ணா? உங்கள் பேர் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ராஜா ராமசாமிங்க, காளப்பநாயக்கன்பட்டி, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகேங்கண்ணா. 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 தொழிலுங்கண்ணா விவசாயம் தானாங்கண்ணா, வேறு ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்களாங்கண்ணா?
விவசாயிங்க.
சரிங்கண்ணா.
டேங்க் வண்டி லாரி டிரைவராக போயிட்டுருக்குறேங்க.
ஓகேங்கண்ணா. இது மரம் வந்து எத்தனை மரம் வச்சுருக்கீங்கண்ணா? மரத்தோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கு, எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்குது. இதுக்கு என்னென்ன நீங்கள் பண்ணுறீங்க?
இது வந்து திருவையாறு மூணுங்கிற ரகம் வந்து தஞ்சாவூருக்கு பக்கத்தில் வாங்கிட்டு வந்தேங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதை நட்டு இப்போ தென்னை மரம் நட் கன்று நட்டு இப்போ மூணு வருஷம் முடியுது.
மூணு வருஷம்தான் ஆகுதுங்கண்ணா அந்த மரத்துக்கு.
ஆமாம், மூணு முடிஞ்சு இப்போ நாலு பிறக்க போகுது.
ஓகேங்கண்ணா. இந்த அளவுக்கு க்ரோத் நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க?
அவங்க திருவையாறில் என்ன சொன்னாங்களோ அது மாதிரி செஞ்சிட்ருக்குறேங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த இந்த ரகத்துக்கு வந்து குழி எடுக்கலையே க கற்பக விருட்சான ஒரு உரம் கொடுத்தாங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது வந்து ஒரு குழிக்கு அரை அரை கிலோ மாட்டு குப்பை போட்டு கடலை புண்ணாக்கு அரைச்சி அந்த தூளை வந்து ஒரு டப்பா ஒரு அரை கிலோ வர மாதிரி போட்டு போட்டு ஆற கன்று குழி எடுத்து ஒரு ஒரு மாதம் ஆற போட்டு அப்புறம் நட்டாங்க.
சரிங்கண்ணா. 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 அண்ணா, இப்போ குழி வந்து என்ன சைஸில் எடுத்தீங்க?
நான் ரெண்டரைக்கு ரெண்டரைங்க.
ரெண்டரைக்கு ரெண்டரை குழி ஆழமாக எடுத்துட்டீங்க.
ஆமாங்க
எடுத்து அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆற போட்டு தான் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம். குழி எடுத்து மேமண்ணை அடிமண்ணை வெளியே எறிஞ்சிட்டு மேமண்ணை உள்ளே போட்டு இதில் கலந்து வச்சு ஒரு மாதம் கழித்து நட்டோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஒரு மாதம் கழிச்சு எடுத்துருக்கீங்க. இப்போ இந்த கன்று எங்கேங்கண்ணா வாங்கிட்டு வந்தீங்க நீங்கள்?
அந்த தஞ்சாவூருக்கு பக்கத்தில் திருவையாறு மூணுங்கிற ரகம்.
அங்கேயே போயே தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ம் டாக்டர் செல்வம்னு விஞ்ஞானி இருந்தாருங்க, அவர்கிட்ட வாங்கிட்டு வந்தோங்க.
ஓகேங்கண்ணா. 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 இப்போ ஒரு கன்று என்ன ரேட் வந்ததுங்கண்ணா உங்களுக்கு?
அப்போ எடுக்கல நூற்றி எண்பது ரூபாங்க.
நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா.
வெளியில் வந்து முந்நூறுரூவானாங்க.
அங்கே போனனால உங்களுக்கு பயன் இருந்திருக்கு.
ஆமாங்க
ஓகேண்ணா. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய தென்னை விவசாயிகள் இன்றைக்கி பாதிக்கப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுப்பட்டாமல் மரம் கொண்டாட முடியாது.
ஆமாங்க.
இந்த வண்டு இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
அது வண்டுக்கு வந்துங்க ஆமணக்கு புண்ணாக்கு, அதை கொட்டமுத்து புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது வந்து வரப்பு சுற்றிலையும் ஒரு ஒரு ஆறு ஏழு இடத்துல சட்டியில் தண்ணி ஊற்றி ஈஸ்ட்டு கொஞ்சம் போட்டு,
சரிங்கண்ணா. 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 ஈஸ்ட்னா உப்பு.
ஈஸ்ட்னா இந்த பேக்கரிக்கு
ஓகே ஓகே, பேக்கரி ஈஸ்ட். ஓகேங்கண்ணா.
அதை போட்டு வச்சுட்டா ஒரு நாலு நாளில் கொதிநிலையில் வந்துடும்.
சரிங்கண்ணா.
ஒரு வாடை வருங்க.
சரிங்கண்ணா.
வண்டு சிறு வண்டு எல்லாம் அந்த சட்டியில் போய் விழுந்துருவேன்.
சரிங்கண்ணா.
அதை நம்ம அரிசி இறந்துனா எடுத்து வச்சிடலாங்க.
சரிங்கண்ணா.
இது வரைக்கும் ஒரு ஒரு நூறு இரநூறு ரெண்டுக்கு மேலே அதுலேயே ஒரு சட்டியில் விழுந்துங்க.
எடுத்துட்டீங்க. அது இல்லாத மரத்தில் உழுவுறதுக்கு மரத்தில் நீங்கள் என்னென்ன போடுறீங்க?
மரத்துக்கு வந்து விஎக்ஸ் மிக்ஸ்னு ஒரு பவுடர் தந்தாங்க.
ஓகேங்கண்ணா.
அது வந்து ஒரு பாக்கெட் வந்து இரநூறு கிராம்.
சரிங்கண்ணா.
அது வந்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு சுண்ணாம்பு அடித்த மாதிரி கலர் ம மட்டையெல்லாம் இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்கண்ணா.
அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து வராதுங்க.
சரிங்கண்ணா. இது எதில் போட்டு ஸ்ப்ரே பண்ணுவீங்கண்ணா?
அதுதான் பேட்டரி ஸ்ப்ரே இருக்குங்க.
பேட்டரி ஸ்ப்ரேயர். ஓகேங்கண்ணா. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய விவசாயி பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கருப்பாக பூச்சி விடுவது இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறையா இருக்குங்கண்ணா.
அதான் வெள்ளை வெள்ளை விழுதுங்க.
அது சரிங்கண்ணா.
அடி மட்டையெல்லாம் வெள்ளையை ஓட்டுச்சுன்னா மட்டையாக கருப்பாக போயிடுதுங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் அது வந்து ஒரே தீர்வு வந்து மரத்தை கழுவ சொன்னாங்க.
சரிங்கண்ணா.
அது ஸ்பர பவர் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து டைரெக்டாக டேங்க் வந்து தண்ணி அதுக்கு போகிற மாதிரி வச்சு ஒரு ஒரு மரத்துக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு டேங்க் த தண்ணி பிடிக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதில் குச்சியில் கட்டி அடித்து மரத்தை கழுவி எடுத்தாங்க.
மரத்தையே கழுவிட்டீங்கண்ணா?
ஆமாங்க, கழுவி வச்சுங்க.
எண்பது மரத்தையும் கழுவிட்டீங்க. பெரிய மரத்தையும் கழுவிடுவீங்களாண்ணா அந்த அளவுக்கு?
ஆ, பெரிய மரம் பெரிய மரத்துக்கு வந்து நம்ம எட்டாதுங்க.
சரிங்கண்ணா.
இப்போ இது வந்து சின்ன மரம் முப்பது அடி உயரத்தில் இருக்கிறனால குச்சியில் கட்டி டியூப் போட்டு அடித்து கழுவணுங்க.
சரிங்கண்ணா. அடிச்சாங்கண்ணா. சரிங்கண்ணா. அப்புறம் இந்த இப்போ இந்த மஞ்சள் மஞ்சளாக உழுவுதில்ல, அதுக்கு என்னங்கண்ணா ஏதாவது சொல்யூஷன் இருக்குங்களா?
அது
அதாவது நல்ல கரு மரம் ஆரோக்கியமாக இருக்குது, அடித்தலை கருத்து இருக்குது, தளவு தோறது வந்து குருத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளாக உழுவுது இல்லைங்கண்ணா, மஞ்சள் மாறுது இல்லைங்க அதுக்கு.
ம் பச்சை மாறிடுச்சுங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு வந்து ஒரு பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு தென்னை ஆராய்ச்சி மையம் இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மானோகோட்டா பாசம் காப்பர் ஆக்சைடு குளோரைடும் அவங்க வந்து பூம் பூம் பூஸ்டர்னு ஒரு போட்டு தராங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதை அடித்தா கிளியர் ஆயிருன்னு சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
அது இன்னும் அடுத்த நடவடிக்கை எடுக்கணுங்க.
இன்னும் நீங்கள் அதை பண்ணி பார்க்கல, இனிமேல் தான் ட்ரையல்.
இன்னும் பண்ணி பார்க்கலைங்க. ஆமாங்க.
இப்போ இந்த பூ பூம் பூஸ்ட்லாம் நீங்கள் அங்கேயே போய் வாங்கிட்டு வருவீங்களா? இங்கே நம்ம நியர்பைலேயே நாமக்கல் ஏதாவது கிடைக்குதுங்களா?
இல்லை இல்லை, சொன்ன கா காசு அனுப்புனா கொரியரில் அனுப்பிடுவாங்க.
கொரியரில் அனுப்பிச்சிட்றாங்க. இப்போ இந்த தகவலை பூரா நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்கண்ணா?
அதெல்லாம் யூடியூப்பில் பார்க்குறது தாங்க.
யூடியூப்பில் தான் பார்க்குறீங்க.
ம்
ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் மரத்துக்கு எத்த எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா தீனி கொடுப்பீங்கன்னா என்னென்ன தீனி கொடுப்பீங்க?
அதான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி மரத்தை தள்ளி அஞ்சு அடி தள்ளி அரை வட்டம் எடுக்கணுங்க.
சரிங்கண்ணா. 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 சரிங்கண்ணா.
நம்ம வந்து அரை வட்டம் எடுக்கிறதுல ஃபுல்லாகவே எடுத்துருவேன்.
சரிங்கண்ணா.
எடுத்து மாட்டு சாணி குப்பை வந்து ஒரு அஞ்சு கூடை ஆறு கூடை பெரிய குடிலேயே போட்டுருவோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எவ்வளோ இருந்தாலும் போட்டுருவோம்.
சரிங்கண்ணா.
போட்டுட்டு அது இது விஎக்ஸ் இந்த சாரி நூறு திரு திருவாரூரில் கொடுத்தாங்க.
சரிங்கண்ணா.
அந்த உரத்தை வந்து ஒரு ஒரு கிலோ கடலை புண்ணாக்கு தூள் இதெல்லாம் போட்டு மூடி மூடி தண்ணி வச்சுருவேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. மூடிடுறதுங்கண்ணா. இப்போ தண்ணி வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்கள் பாய்ப்பீங்கண்ணா?
தண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை போட்டு விட்ருவேன். எல்லாம் பைப்புங்க.
சரிங்கண்ணா. ட்ரிப்பிங் சிஸ்டம் தான்.
ஆமாம், ட்ரிப் சிஸ்டம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணியை சுதர பாய்ச்சிட்டே இருப்பீங்கண்ணா.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இப்போ அந்த உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மரத்துல நீங்கள் தகரம் அடிச்சிருக்கீங்க, அது எதுக்காக அடிச்சிருக்கீங்க?
அது ஏங்க கேட்குறேன், குரங்கு தொல்லை தாங்க.
நம்ம ஏரியாவில் குரங்கு தொல்லை இருக்குங்களா?
குரங்கு குரங்கு
சரிங்கண்ணா. குரங்கு தொல்லை அதிகமாக இருக்காங்கண்ணா?
ம் ம் குரங்கு தொல்லை தான்.
எத்தனை நிறையா இருக்குங்கண்ணா. எவ்வளோ குரங்குண்ணா இருக்குங்கண்ணா?
என்ன ஒரு கணக்கு எடுத்தால் ஒரு ஐநூறு குரங்கு வரும்.
ஐநூறு இருக்கு. எப்படிங்கண்ணா சமாளிக்கிறீங்க?
எல்லாம் இப்படி தான் நாயை வச்சு முடுக்கிட்டு இந்தவங்க இதை முடிக்கிட்டு ஃபாரஸ்ட்டு சொன்னால் அவங்க வந்து கூண்டு தர வச்சு பிடிச்சிக்கிறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
யாரும் ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரிங்கண்ணா.
ஏதோ அப்படி முடிக்கிட்டு இருக்க வேண்டியதான் பொழப்பு.
சரிங்கண்ணா. இப்போ தான் அந்த சைடு ரெண்டு குரங்கு போச்சுங்கண்ணா அப்படியே.
ஆமாம் ஆமாம்.
சரி. இந்த புல்லை இப்போ நீங்கள் எத்தனை அடிக்கு ஒன்று வச்சுருக்கீங்கண்ணா?
அவங்க வந்து இருபத்தஞ்சி அடிக்கு வைக்க சொன்னாங்க.
சரிங்கண்ணா.
நான் அளந்து பார்க்கல, கொஞ்சம் இடம் ஜாஸ்தியாக இருந்தது.
சரிங்கண்ணா.
அப்புறம் இருபத்தி ஏழுக்கு வச்சுருக்குறேங்க.
இருபத்தி ஏழுக்கு ஒன்று வச்சு.
ஏன்னா பின்னாடி வந்து நம்ம உள்ளே வந்து மஞ்சள் போடலாம், ஊடு பயிர் சோளம் வைக்கலாம்.
சரிங்கண்ணா.
நம்ம கிட்ட நட்டுட்டா வேறு வெள்ளாமை வைக்க முடியாதுங்க.
வைக்க முடியாது. மரம் ம அதாவது கிட்ட வச்சா மரம் வளர்ந்துரும், தூரம் வச்சா மரம் வளராது அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்கண்ணா, அது உண்மைங்களா?
ஆமாம், கிட்ட மட்டையோட மட்டம் மோதிச்சுன்னா மரம் வளர்ந்துட்டு போயிருங்க, காப்பு பிடிக்காது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போ தூரமாக வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு பத்து கன்று க கம்மியாக தான் பிடிக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஆனால் அந்த ஈல்டு இங்கே வந்துடும், எடுத்துடலாம்.
ஈல்டு இருக்கும். இப்போ நீங்கள் இந்த எண்பது புள்ளையை வளர்த்துறதுக்கு இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் எவ்வளோ நான் ஒரு குறைஞ்ச செலவு பண்ணியிருப்பீங்க?
செலவு மா நல்லா பைப் போட்டதை பார்த்தா ஒரு லட்சம் ஆயிடுச்சுங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் கன்று நட்டு கன்று வாங்கி நட்டா நல்லா பார்த்தா ரெண்டு லட்சம் ஆயிடுச்சு.
ரெண்டு லட்ச ரூபா ஆயிடுச்சு.
மூணு வருஷம் ரெண்டு லட்சம் செலவாயிருக்கும்.
ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. சரிங்கண்ணா. அண்ணா இப்போ பெரிய மரம் வச்சு மூணு வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க.
ம்.
அப்போ வாங்கும்போது என்ன ரேட்டுங்கண்ணா?
அப்போ வந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ குச்சி காட்டுக்குள்ளே சின்ன மரம் வச்சுருக்கீங்க.
மறுக்க போய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நட்டேங்க.
சரிங்கண்ணா.
இது இரநூத்தி இருபது ரூபானாங்க.
ஐயா சரிங்கண்ணா.
அப்புறம் ஏற்கனவே வாங்கிட்டு போனதால் அப்புறம் இரநூறுவாய்க்கு கொடுத்தாங்க.
சரிங்கண்ணா. இது வந்து நெட்டை குட்டை திருவையாறு ரகம் அப்படி தானேங்கண்ணா?
ஆமாம். ஆ, நெட்டை குட்டை.
ஓகேங்கண்ணா. இப்போ இதே கன்று வந்து இங்கே லோக்கலில் வாங்கினோம்னா என்ன ரேட் சொல்கிறாங்கண்ணா?
இங்கே பல்லடத்தில் கேட்டாங்க.
சரிங்கண்ணா.
அவங்க முந்நூற்றம்பது நானூறு.
முந்நூற்றம்பது நானூறு. சரிங்கண்ணா.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஏதாவது யாராவது டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பார்த்துட்டு கேட்டாங்கன்னா உங்கள் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்கு டீட்டெயில் சொல்லுவீங்களாண்ணா உங்களுக்கு எப்படி என்னன்ட்டு?
ஆ ஆ கண்டிப்பாக சொல்லலாங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. மரம் வாங்குறதா இருந்தாலும் அந்த இடம் இந்த இதெல்லாம் சொல்லி கொடுப்பீங்கண்ணா அப்படி தானே?
ஆ, தஞ்சாவூருக்கு பக்கத்தில் திருவையாறு.
சரி சரிங்க. ஓகேங்கண்ணா.
தஞ்சாவூர்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போனோம்னா ஒரு அஞ்சு ரூபா சார்ஜ் தாங்க, பக்கம்தான்.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, நன்றிங்க.
இதில் வேறு ஏதாவது நுணுக்கங்கள் இருக்காங்கண்ணா?
நுணுக்கம்னா பொழுதுனி கூட பேசிக்கிட்டே இருக்கலாம்.
பொழுதுனிக்கு கூட பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இன்னைக்கு நாள் பத்தாது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எல்லாமே ஆர்கானிக் முறையில் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
செஞ்சிட்ருக்கீங்க. ஓகேங்கண்ணா. இல்லைன்னா இவ்வளோ சிறப்பாக கொண்டு வர முடியாது.
முடியாது முடியாது.
முடியாதுங்கண்ணா. நிறையா ஆனால் கற்று வச்சுருக்கீங்க. மரம் என்ன எண்பது இருக்கலாங்கண்ணா, அனுபவம் ஏகப்பட்டது கற்று வச்சுருக்கீங்க.
நான் வந்து கேரளா, கொச்சின்லேருந்து எல்லா ஊரும் சுற்றுறேன்.
சரிங்கண்ணா.
லாரி ஓட்டிகிட்டு இருக்கல தென்னை மரத்தை தான் பார்ப்பேன்.
சரிங்கண்ணா. மரம் நல்லா இருந்தால் நிறுத்திடுவீங்க வண்டியை.
நிறுத்த மாட்டேன்.
சரிங்கண்ணா.
இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இது நல்லா இருக்குது, இங்கே வந்து நெட்டை கொட்டை போட்டிருக்காங்க, இது கொட்டையை பழம் போட்டிருக்காங்க அப்படின்னு பொள்ளாச்சி போவோம், பழனி அந்த பக்கம் வட்டாரமே போயிட்டு மதுரை போகிறோம், இந்த திருவனந்தபுரம் அப்படி அந்த லைனில் நாகர்கோவில் வரைக்கும் போகிறோம்.
சரிங்கண்ணா. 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 சரிங்கண்ணா.
எங்கே போனாலும் தென்னை மரத்தை பார்த்தா அண்ணன் தான் வந்துட்டே போவேன்.
இப்போ இன்னொரு டவுட் எனக்கு என்னென்னாங்கன்னா, இப்போ மரம் வந்து பெரிய மரம் நல்லா காப்பு இருக்குங்கண்ணா.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி காப்பு எப்படிங்கண்ணா இருந்தது? நல்லா இருந்ததா கம்மியாக இருந்ததாங்கண்ணா? காய் சிறுத்து இருந்ததா பெருங்காயாக இருந்தது?
அதுக்கு முன்னாடிங்க இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, எங்கள் கோயிலுக்கு போகிறேன் ரெண்டு தேங்காய் கொண்டு வாங்க, நல்லா உடையிற காயாக கொண்டு வாங்க, குண்டா.
சரிங்கண்ணா. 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 சரி சரிங்கண்ணா.
என்ன எங்கே போகிறது குண்டா, நல்லா வாழ் வாழ வாழ் வாழ இருக்கும்.
சரி சரிங்கண்ணா.
மரம் ஏறுறக்கிட்ட சொல்லுவோம் தேங்காய் வெட்டுன்னு.
சரிங்கண்ணா.
எங்கள் வெட்டுறதுக்கு கூட கூலி கூட பார்த்தது அது உளுந்த பொறிக்கும்பாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்படி இருந்தது.
சரிங்கண்ணா.
அப்போ அந்த யூடியூப்பில் பார்த்து பார்த்து தான் பெரிய மரம் சின்ன மரத்துக்கு எல்லாம் உரம் வச்சு ஆர்கானிக் முறையில் வளர்த்துனேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இன்றைக்கி நல்லா காப்பு
சரிங்கண்ணா. நல்ல காப்பு. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி, ஏதாவது தகவல் தேவைன்னா உங்களுக்கு நம்பர் கொடுத்துட்றேங்கண்ணா. யாராவது கான்டாக்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில் கொடுங்கண்ணா.
கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா. நன்றிங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம இந்த மரம் வந்து திருவையாறு மூணு ரகம்னு சொல்லி சொன்னீங்க. இந்த மரத்தோட ப்ளஸ் என்னண்ணா?
ம்.
நன்மை தீமைகள் அப்படின்னு இருக்கும்ல, அது நன்மைகள் என்ன தீமைகள் என்ன?
அதாவது அவங்க சொல்கிறபடி வளர்த்தோம்னா ரெண்டு மாதத்துக்கு மூணு மட்டை வரும்.
சரிங்கண்ணா. ஆ சரிங்க. மூணு பாலை.
அதான் மூணு, ஒரு மட்டைக்கு ஒரு பாலை, அதான் ரெண்டு மாதத்துக்கு மூணு பாலை வரணும்.
சரிங்கண்ணா.
ஒரு கொலைக்கு இருபது காய்
இருபது காய். சரிங்கண்ணா.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா. ரெண்டு மாதத்துக்கு அறு அறுபது காய் அறுவடை பண்ணலாம் அந்த கண்டிஷன்.
ஆமாம்.
சரிங்கண்ணா.
ஆ, ரெண்டு மாதத்துக்கு மூணு கொலை, கொலைக்கு இருபது காய்னா அறுபது அறுபது.
மூணு குலை அறுபது அறுபது காய் அறுபது காய்ங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இது சைஸ் எப்படிங்கண்ணா இருக்குது? காய் சைஸ் பார்த்தீங்களா அதை?
இது வந்து என்ன தேங்காய் வந்து சொன்னதாங்க.
சரிங்கண்ணா.
ஒரு இது வந்து இளநிக்கும் யூஸ் ஆகும், கொப்பரைக்கும் யூஸ் ஆகும்னு இருக்காங்க.
ம் கொப்பரைக்கு யூஸ் ஆகும். Double purpose.
ஆமாங்க,
இளநிக்கு வேணாலும் அறுத்து விட்டுக்கலாம், இல்லைனாலும் நம்ம கொப்பரை வெட்டி போட்டுக்கலாம்.
கட்டி போட்டுக்கலாம்.
வெட்டி போட்டுக்கலாம். ஓகேங்கண்ணா. எப்படி இந்த ரகத்தை நீங்கள் சூஸ் பண்ணீங்கண்ணா?
எல்லாம் யூடியூப்பில் பார்த்தேன்.
சரிங்கண்ணா.
அப்புறம் ஒரு டாக்டர் செல்வங்கிறவர் வந்து மூணு டிவியில் பேசுவார்.
சரிங்கண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நாளைக்கு பேசுவார், அதை பார்த்துட்டு இருந்தேன்.
சரிங்க. சரிங்கண்ணா.
அப்புறம் யூடியூப்பில் எல்லா விவசாயியும் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்பேன்.
சரிங்கண்ணா.
அதனால் போய் எடுத்தேன்.
ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நான் களக்காடு காளப்பநாயக்கன்பட்டி ராஜா ராமசாமி என்னோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த நேரத்தில் அவர்கிட்ட டவுட் கேட்கணும்னாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யூஸ்ஃபுல்லாக பயனுள்ள கருத்துக்கள் சொல்வார். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.